தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அழகாச்சலமூர்த்திக்கு அரகரோகரா.
மரியாதை செய்யணும்னு அன்பு கட்டளை இட்டிருக்காங்க.
சிவ சிவா.
அனைவரும் அதை ஏற்றுக்கொள்ளணும்னு உங்களுடைய தாழ்மையோடு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நமது செயல் வீரரும் அங்கத்தினருமான நிரந்தர முதல்வர் ராஜ ராஜேஸ்வரி அன்னையின் அருள் பெற்ற மாபெரும் எங்கள் தலைவரான ஐயா கோ அருணை முருகன் கவிஞன் அவர்களுக்கு எங்களின் அன்பான ஆர்த்தோ ரிசார்ச் சென்டரின் மருத்துவர் திரு விஜய் பாபு அவர்கள் தங்களுக்கு மரியாதை அளிப்பார்கள்.
ஐயாட்டியா?
ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் குமரனுக்கு. அடுத்தபடியாக, ஏன்னா நேரம் குறைவா இருக்கு, எங்களுக்கு டைம் கிடைக்குமோ இல்லையோ, அதுக்காகவே பயந்துட்டு இப்பவே சொல்லிடுறோம். ஐயா பழம்பெரும் உத்ராட்சம் ஐயா அவர்களுக்கு அடியார்கள் சார்பாக இந்த பொன்னாடையை அன்பு ஆடையாக எங்களது மருத்துவர் பாபு ஐயா அவர்கள் அணிவிக்கின்றார். வாங்க போட்டுருங்க, அப்படி போட்டுருங்க.
அவர் நலமா இருக்கணும், மருத்துவர் பண்ணா நலமா இருக்கணும், நூற்றாண்டு காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவாய நம. அடுத்தபடியாக ஐயா இங்க மிக பெரிய பேருரையாற்று நிகழ்த்தினால் ஒரு மாசத்துக்கு நம்மளால எழுந்து போக முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்களை செய்யக்கூடியவர் தான் நமது ஐயா அவர்கள். ஐயாவுடைய நாமம் எனக்கு தெரியல, இருந்தாலும் கலைச்செல்வன் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அன்பு ஆடையாக எங்களது மருத்துவர் ஐயா அவர்கள் அணிவிப்பார்கள்.
கலைச்செல்வன் ஐயா, கலைச்செல்வன் ஐயா.
வேல் முருகனுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் மங்கா புகழோடு என்றென்றும் எம் குருமார்கள் வாழ்வதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டுமென ஓம் நம சிவாய என்று முழங்குவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவா, ஓம் நம சிவாய. ஹர ஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா. சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கோபால் ஐயா எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று உய்ய வேண்டும். கந்த பெருமான் அருளை முழுமையாக பெற வேண்டும். வேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு.
இது போன்ற ஒரு விழாவை எடுக்கிறோம் என்று நம்முடைய வழிபாட்டு மன்றத்திற்கு வர முடியாத அன்பர்கள் தொலைவிலே இருக்கின்றார்கள். இங்கே வடபழனியிலே இருக்கின்ற அருமை தம்பி முத்து அவர்கள் குடும்பத்தோடு இங்கே வந்திருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு விழாவை ஐயா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருக்கு ஏதாவது நம்முடைய சார்பில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படியானால் கழுகாச்சலமூர்த்தி படத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அதை நான் நேரில் வந்து தருகிறேன் என்று சொன்னார். ஆனால் மேடைக்கு வரமாட்டேன் என்று சொன்னார். ஆனால் மேடைக்கு நிச்சயமாக குடும்பத்தோடு வர வேண்டும். அவருடைய மனைவி வழிபாட்டு மன்றத்திலே இருக்கின்றார். என்னுடைய உடன்பிறவா தம்பி முத்து அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
சிவ சிவ.
கழுகாச்சலமூர்த்தி படத்தை கொடுத்தாலும் வைத்து வழிபட்டாலும் எல்லோருக்கும் செல்வம் ஓங்கும்.
வழிபாட்டு மன்ற சார்பில் தான் இந்த படம் கொடுக்குறாங்க.
வேல் முருகனுக்கு, ஞானவேல் குமரனுக்கு.
நீ கொடுப்பா, நீ கொடு, நீ ஃபேமிலியோட வாங்க.
கொடு, கொடு, கொடு.
அங்க பாருங்க.
அப்படி திரும்பி பாருங்க.
ஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய கால ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய.
தேவாய திரியம்பகாய திரிபுராந்தக திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ.
ஓம் சிவய நம வய நம சிவ சிவய நய நம சிவ நம சிவய.
நம நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம்
சிவாய. கருணை கடலே காருண்ய வாரிதியே
அடுத்ததாக
வா வா பாப்பா வா.
சீரும் சிறப்புடன் வாழ்க.
திருமதி ஜெயந்தி கணேசன் அவர்களுக்கும் இந்த ருத்ராட்ச மாலை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீரமாமிருதாத். ஓம்
ஓம் நம சிவாய. சிவாய. சிவம் சிவகரம் சாந்தம் சிவ ஆத்மானம் சிவமுத்தமம் சிவமார்க்க பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதா சிவம். ஓம் நம சிவாய.
அடுத்த நிகழ்வாக நம்முடைய வழிபாட்டு மன்றத்திலே கல்வியை ஊக்குவிக்கும் முகமாக 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்விலே பள்ளி முதல் மாணவனாக மதிப்பெண் பெற்ற சிவநேய செல்வன் எம் ஹரீஷ் அவர்களை அவருடைய அன்னையாரோடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
சாமாம் பாது சரஸ்வதி பகவதி நிசேஷ ஜாட்யாபா. பரிபூர்ண சரஸ்வதி கிருபா கடாட்ச சித்திரஸ்து. பேரும் புகழோட நீண்ட நாள் நீண்ட படிப்பு படித்து நீண்ட உயர்வோடு வாழணும்பா, பல்லாண்டு வாழணும்.
முருகா முருகா.
அடுத்ததாக இன்னொரு மாணவர் சிவநேய செல்வன் திருமதி மஞ்சுளா தனசேகர் அவருடைய குமாரன் டி நிதிஷ்குமார். அவன் இங்கே வரவில்லை, ஊருக்கு சென்றிருப்பதால் அவனுடைய அம்மாவும் அவனுடைய தங்கையும் வந்து மேடையில் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் மகா சரஸ்வதி தேவியே நமः. சரஸ்வதி இந்திரா கௌரி பிரம்ம விஷ்ணு சிவாஸ்மகம் சர்வாஸ்மகஞ்ச பிரணவம் ஏகமேவ சமாஸ்ரயே.
குமரகுரு சண்முகா.
சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. நல்லா படிச்சு முன்னுக்கு
அதாவது முருகப்பெருமானுக்கு தம்பிகளாக அந்த நவ வீரர்கள் இருந்து அவருக்கு உதவி புரிந்திருக்கிறார்கள். அந்த 9 வீரர்களையும் ஒரு முகமாக, அந்த திருமுகமாக நம்முடைய வெள்ளைச்சாமி ஐயாவுடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் அவருடைய சகோதரர் வழக்கறிஞரும் தொழிலதிபருமான திரு ராக்கப்பன் ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அடியேன் ஒரு சிறு சிறு சிறப்பு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.